வணக்கம். இன்றைய செய்திகளுக்காக நான் உங்கள் ராம்குமார்.
கட்சிக்கொடி நடுவதில் இரு தரப்பினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சென்னப்ப நாயக்கனூர் பேருந்து நிறுத்தத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொடிக்கம்பம் நடுவதில் சென்னப்ப நாயக்கனூர் குதியைச் சேர்ந்தவருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த ஊத்தங்கரை காவல்துறையினர் இரு தரப்பினருக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக போகும்படி வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளர் நெப்போலியன் தலைமையில் கொடியை ஏற்றி முழக்கமிட்டனர். மாவட்ட துணை செயலாளர் விமல் குமார், மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் டாக்டர் சரவணன், தமிழர் படை வினோத்குமார், போச்சம்பள்ளி செய்தி தொடர்பாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் மத்தூர் பொறுப்பாளர்களும் ஊத்தங்கரை பொறுப்பாளர்களும் உடன் இருந்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வாழ்க வாழ்க வாழ்கவே! அண்ணன் வேல்முருகன் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அண்ணன் வேல்முருகன் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முத்தமிழன் வேல்முருகன் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக வாழ்வுரிமை கட்சி வாழ்கவே!